Welcome back to Tamil Display. Hello friends, இன்னைக்கு நம்ம விலங்குகளோட சுவாரஸ்யமான சில வீடியோஸ் தான் பார்க்க போறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. புதுசா சேனலை பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்ப வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த வீடியோல நம்ம ஒற்றை யானை நடந்து வரதை பாக்குறோம். இந்த இடத்துல ஒரு ரயில்வே ட்ராக் இருக்கு. ட்ரெயின் வரக்கூடிய நேரம் ஆயிடுச்சு அப்படிங்கறதுனால அதை க்ளோஸ் பண்ணி வச்சிருக்காங்க. ஆனா இந்த யானை இதையெல்லாம் கண்டுக்கிறதா இல்ல, அந்த பக்கம் போயே ஆகணும் அப்படின்னு அந்த கம்பை அப்படியே மேல தூக்கிட்டு அது பாட்டுக்கு நடந்து போகுது. அதுக்கு முன்னாடி அது கீழே குனிஞ்சு போலாமா அப்படின்னு பாக்குது. யானையோட உயரத்துக்கு கீழே குனிஞ்செல்லாம் போக முடியாது. அதனால அது தும்பிக்கையால கம்ப மேல தூக்கிட்டு நடந்து போகுது. அடுத்த பக்கமும் இதே மாதிரி கம்பு வச்சிருக்காங்க. இந்த முறை இது அந்த கம்பை அப்படியே மிதிச்சுட்டு அடுத்த பக்கம் கிராஸ் ஆயிருக்கு. அடுத்தது இந்த வீடியோ வனவிலங்கு பூங்காவில் எடுக்கப்பட்டது. இந்த கூண்டுக்குள்ள சிங்கங்கள் இருக்குது. சிங்கங்கள் இருக்கிற இந்த கூண்டுக்குள்ள இந்த வாத்தை அனுப்பி இருக்கிறாங்க. இந்த வாத்து அந்த தண்ணியில தன்னை தனியா நீந்திட்டு இருக்கு. கரையோரமா வந்ததும் இதை பார்த்து அந்த சிங்கம் எவ்வளவு வேகமா ஓடி போய் அதை பிடிக்குது பாருங்க. இதை பார்த்ததும் மத்த சிங்கங்களும் வேகமா ஓடி வந்து இந்த வாத்தை ருசி பாக்குறதுக்காக கண்டிப்பா வேணும் அப்படின்னு அந்த சிங்கத்தை சுத்தி சுத்தி வந்துகிட்டே இருக்கு. இப்போ சிங்கத்தோட வாயில அகப்பட்ட இந்த வாத்து அந்த சிங்கத்துக்கிட்ட இருந்து தப்பிச்சு வந்தது அப்படின்னு சொன்னா யாராவது நம்புவாங்களா? இந்த சிங்கங்கள் எல்லாம் போட்டி போட்டுட்டு இருந்த அந்த கேப்ல வாத்து சிங்கத்தோட வாயில இருந்து நழுவி மறுபடியும் தண்ணிக்கே வந்து எஸ்கேப் ஆயிருக்கு. சிங்கங்கள் எல்லாம் ஏமாந்து போய் நிக்குது பாருங்க. ரொம்ப சாமர்த்தியமான வாத்து தான். அடுத்தது அந்த வீடியோல ஒரு மாடை தான் பாக்குறோம். இந்த மாடு எப்படிதான் அந்த வீட்டு மேல ஏறிச்சோ தெரியல. மேல ஏறி நின்னு அங்க இருக்கிற ஓடெல்லாம் உடைச்சிட்டு நிக்குது. அங்க இருந்து எப்படி இறங்குறது அப்படின்னு அதுக்கு தெரியல. அதனால வேகமா அங்கேயும் இங்கேயும் நடக்கும்போது அந்த வீட்டோட ஓடெல்லாம் நொறுங்கி போச்சு. திரும்ப அந்த கூரை மேல இருந்தே எப்படி ஜம்ப் பண்ணி கீழே குதிச்சிருக்கு பாருங்க. குதிச்ச உடனே எந்திரிச்சு மெதுவா நடந்து போயிருக்கு. அடுத்ததான் இங்க இவரு கீழே ஜாலியா படுத்துட்டு இந்த புறாவை அப்படியே கேட்ச் பண்ணி பிடிக்க முடியுமா அப்படின்னு ட்ரை பண்ணி பாக்குறாரு. அவர் நினைச்ச மாதிரியே அவரோட கையில ஒரு பறவை சிக்கிருக்கு. இங்க ஒருத்தர் சத்தமே இல்லாம படுத்திருக்கிறாரு. அவரை சுத்தி நிறைய இரைகளையும் போட்டு வச்சிருக்கிறாரு. இந்த இரையை சாப்பிடுறதுக்காக பறவைகள்லாம் அவரோட பக்கத்துல வருது. திடீர்னு எந்திரிச்சு அதுல ஒரு பறவையை பிடிச்சிருக்கிறாரு. இந்த பறவைகள்லாம் கூட்டமா இருக்கிறதுனால ரொம்ப அலர்ட்டாலாம் இருக்காது, ரொம்ப சாதுவா தான் இருக்கும். இங்க இவரு காருக்குள்ள இருந்துட்டே நிறைய பறவைகள் பறந்து போகும்போது சும்மா கையை நீட்டி இருக்கிறாரு. இவரோட கையில ஒரு பறவை சிக்கிருக்கு. உடனே அவர் அந்த பறவையை பறக்கவும் விட்டுட்டாரு. அடுத்ததான் இந்த வீடியோல ஒரு நிறைய பாக்குறோம். இந்த இடத்துல ஒரு புறா கூண்டு இருக்கு. அந்த புறா கூண்டை திறந்து வச்சிருக்காங்க. புறாக்கள் கொஞ்ச நேரம் வெளியே போய் பறந்துட்டு வரட்டும் அப்படிங்கிறதுக்காக. இதை பார்த்ததும் இந்த நரி வேகமா ஓடி வந்து ஒரு புறாவை பிடிச்சிருக்கு. இந்த நேரத்துல புறா அவ்வளவுதான், நமக்கு அதான் முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைக்க ஆரம்பிச்சிடுச்சு. கடைசி நேரத்துல இந்த லேடி வேகமா ஓடி போய் அந்த நரியை துரத்தவும் நரி புறாவை அங்கே போட்டுட்டு ஓடி போயிடுச்சு. பத்திரமா தூக்கிட்டு வந்து புறாவை மறுபடியும் கூண்டுல விட்டுருக்காங்க. அடுத்தது இந்த வீடியோல ரொம்ப நீளமான ஒரு மலைப்பாம்பை தான் பாக்குறோம். இது பலமா எதையோ விழுங்கிருக்கு போல, அதனால கொஞ்சமா அதால அங்கிருந்து நகரவே முடியல. விலங்குகளை மீட்கிறதுக்கான ரெஸ்கியூ டீம் இதை தெரிஞ்சுக்கிட்டு அங்க வந்திருக்கிறாங்க. அது பக்கத்துல போறவங்களே அதை தாக்குறதுக்கு ட்ரை பண்ணுது பாருங்க. எப்படியோ அதை கஷ்டப்பட்டு அங்கிருந்து மீட் எடுத்து மறுபடியும் காட்டுல கொண்டு விட்டு இருக்கிறாங்க. அடுத்தது இந்த வீடியோல ஒரு மலைப்பாம்பை பாக்குறோம். இது பன்றிகள் இருக்கிற இடத்துக்குள்ள நுழைஞ்சு ஒரு பன்றியை பிடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணிருக்கு. ஆனா இந்த பன்றிகள்லாம் ஒன்னா சேர்ந்து இந்த மலைப்பாம்பை தாக்குறதுக்கு முயற்சி பண்ணிருக்கு. இத்தனை பன்றிகள் கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்குள்ள ஒரு வழி ஆயிருக்கும். இங்கேயும் பன்றி குட்டியை பிடிக்கிறதுக்காக மலைப்பாம்பு ஒண்ணு நுழைஞ்சிருக்கு. அதை இந்த தாய் பன்றி துரத்திக்கிட்டு இருக்கு பாருங்க. இதுவும் அதுகிட்ட இருந்து உருவி தப்பிச்சு போறதுக்கு இந்த மலைப்பாம்பு முயற்சி பண்ணிட்டு இருக்கு.
அடுத்தது அந்த வீடியோல அணிலையும் பாம்பையும் பாக்குறோம். அணில் நமக்கு ரொம்ப சாதுவான கியூட்டான ஒரு உயிரினம் அப்படின்னு தான் தெரியும். ஆனா இது இந்த பாம்பை எவ்வளவு தூரம் தாக்குறதுக்கு ட்ரை பண்ணுது பாருங்க. அணிலுக்கு ரெண்டு முன் பற்கள் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். காய்கறி பழங்களை இந்த கூர்மையான பல்ல வச்சுதான் கொறிச்சு சாப்பிடும். அந்த பல்ல வச்சுதான் அந்த பாம்பை கடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுது. இங்க இந்த அணில் பாம்பு எங்க இருக்கு அப்படின்னு எட்டி பாக்குது பாருங்க. பாம்பை பார்த்து இந்த அணில்கள் பயப்படுறதெல்லாம் இல்ல. இங்க இந்த ரெண்டு அணில்கள் ஒன்னா சேர்ந்து இந்த பாம்புக்கே விளையாட்டு காட்டிட்டு இருக்கு. அடுத்தது இந்த வீடியோல இந்த கோப்ரா பாம்பு கொமடோ டிராகனை பிடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணிருக்கு. அதுக்கு பதிலா இந்த பல்லி அந்த பாம்போட வாலை பிடிச்சி கடிச்சிட்டு இருந்திருக்கு. இதுக்கப்புறம் அந்த பாம்பே அங்கிருந்து போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணதுக்கு அப்புறமும் இந்த பல்லி அதோட வாலை விடுறதா இல்ல. அடுத்தது இந்த வீடியோல ஒரு பூனையை பாக்குறோம். அது படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கு. திடீர்னு அந்த இடத்துல ஒரு கோப்ரா பாம்பு நுழைஞ்சிருக்கு. இந்த பூனை பாக்ஸை விட்டு வெளியே வராம உள்ள இருந்துட்டே பாம்பு கிட்ட சண்டை போட்டு அதை துரத்தி இருக்கு. அடுத்தது இந்த வீடியோல ஒரு காட்டு பூனையை தான் பாக்குறோம். இதை பிடிக்கிறதுக்காக ஒரு மலைப்பாம்பு போயிருக்கு. இந்த பூனை ரொம்ப தைரியமா மலைப்பாம்புக்கு முன்னாடியே நின்னு கத்தி கத்தி அதை கண்ணாலே மிரட்டி அங்கிருந்து போக வச்சிருக்கு. கொஞ்சம் விட்டா அந்த மலைப்பாம்பு சுருட்டி எடுத்துரும். அதனால அந்த பூனைக்கு ரொம்ப தைரியம் தான். அடுத்தது இந்த வீடியோல ஒரு வீட்டு பூனையை பாக்குறோம். இந்த வீட்டு பூனை பாம்பு கிட்ட எப்படி சண்டை போடுது பாருங்க. இந்த பூனையோட கையை மெத்து மெத்துன்னு சாஃப்டா இருக்கும். அந்த கையை வச்சுட்டு இந்த பாம்பை அடிக்குது. எங்கேயும் ஒரு பாம்பு சுருண்டு கிடக்குது. அதை பிடிக்கிறதுக்கு இந்த பூனை பக்கத்துல நெருங்கி போகுது பாருங்க. பாம்பு தலையை தூக்கிட்டு வேகமா வருது இந்த பூனையை தாக்குறதுக்காக. இது ஒரு குட்டி பூனை, பயமே இல்லாம பக்கத்துல நிக்குது பாருங்க. அடுத்தது அந்த வீடியோல கோழியையும் பாம்பையும் தான் பாக்குறோம். கோழி குஞ்சுகளை பிடிக்கிறதுக்காக பாம்பு நுழையும் போது அந்த கோழி அதை எவ்வளவு வேகமா விரட்டுது பாருங்க. பாம்பு ரொம்ப வேகமா ரெண்டு மூணு கோழி குஞ்சுகளை பிடிச்சு விழுங்கிரும். ஆனா அதை பக்கத்துலயே நெருங்க விடாம அந்த தாய்க்கோழி துரத்திட்டு இருக்கு. கோழி குஞ்சுகளை ஓரமா ஒதுக்கி பாதுகாப்பா வச்சுட்டு இந்த தாய்க்கோழி ரொம்ப ஆக்ரோஷமாவே மாறிடுச்சு. அடுத்தது அந்த வீடியோல ஒரு எலியை தான் பாக்குறோம். இது காட்டு பகுதியில வாழக்கூடியது. இதோட வால் ரொம்ப நீளமா இருக்கும். இந்த பக்கத்துல பாம்பு படுத்திருக்கிறது தெரியாம இந்த எலி நடந்து வந்துட்டே இருக்கு. வரும்போது திடீர்னு அந்த பாம்பு அந்த எலியை பிடிக்க போகும்போது அந்த எலி எப்படி ஜம்ப் பண்ணுது பாருங்க. துரிதமா செயல்பட்டு தப்பிச்சிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியா விலங்குகளோட சுவாரஸ்யமான சில வீடியோஸ் தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.